நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்கும்.
அனைத்து மக்களும் சகல வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான வழிபாடு சூட்சுமங்களை பற்றி சொல்ல விளைகின்றேன். திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வருடம் ஒரு முறை அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய திருவாதிரை நாளிலே திருமுறை ஸ்தலங்களிலே ஒன்றாகிய சிதம்பரம் ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கும் சிவகாமி அம்பாளுக்கும் அர்த்தஜாம வழிபாடு வழிபாட்டிலே கலந்து கொண்டு பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வர திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் சிறப்புறுவார்கள். சிவா.
தஞ்சும் புரணமான மாய்கையை நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இரு.